ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெற்றிக்குட்டியோட பர்த்டே விலாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எங்கள் எல்லாருக்கும் எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றிக்குட்டி பர்த்டே அன்றைக்கி அன்றைக்கி நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்போதும் போல் வெற்றிக்குட்டி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டான். அவங்க அப்பா வந்து குளிப்பாட்டி விட்டுட்டாங்க. நான் மற்ற சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க வந்து கிளப்பி விட்டதுக்கப்புறமா வெற்றிக்குட்டி தான் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி அவனுக்கு வந்து ஸ்கூல் உண்டு. ஸ்கூலுக்கு வந்து இன்றைக்கி சாக்லேட்லாம் கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுக்க போகிறாங்கிறது அவனுக்கு அவ்வளோ ஜாலியாக இருந்தது.
நான் தான் மடிக்க விட்டேனே.
ஷூ போட்டுக்க.
உட்கார் தண்ணிங்க தலை சீவுங்க. ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் நானும். டேடி காதுலே வாங்க மாட்டேங்கிற, அசிங்கமா இருக்கு. ம்
அம்மா, நான் ஸ்டிக்கர் எடுத்துருவா?
ம்
ஸ்டிக்கர் எடுத்துருவா?
என்னடா படியவே மாட்டேங்குது. தலை குளிச்சதுக்கு அதுக்கும் லைட்டாக எண்ணெய் தடவுனா தான் படியுமா? ஆ, எண்ணெய் தடவுனா மூஞ்சில எண்ணெய் வடியுமே.
எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
என்ன உனக்கு அதுக்கும் என்ன சம்மந்தம் இல்லை? இப்போ படியவே மாட்டேங்குது எண்ணெய் தடவாம. ஆ, கொஞ்சமா பால் ஆத்திர குடிக்கிறியா? சரியா சாப்பிடல இல்ல, பால் ஆத்த படி. கொஞ்சம் இல்லை அம்மா, ஒரே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், ஒரே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
வெற்றிக்குட்டியோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். அவனுக்கு அது பிடிச்சி வந்து எடுத்துக்கிட்டான். அவனை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டிலே வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து அவனை ஸ்கூலில் விடுறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும்.
நான் ஷூ எடுத்துட்டு வாங்க.
இதே வரண்டி. ம், ஐடியா போட்டுக்கோங்க மறக்காம.
நான் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறேன். Seven years old.
வெற்றிக்குட்டிக்கு இப்போ என்ன ஏஜு?
Seven
seven. நீங்கள் எந்த இயர் பிறந்தீங்க?
two thousand eighteen
Date of birth date?
March seven two thousand eighteen.
Super, two thousand eighteen. செம்மையாக சொல்லுது என் செல்லம், எல்லாமே ஞாபகம் வச்சுக்குது. அம்மா birthday
February fourteen nineteen ninety.
February ninety nine இல்லடி, நைன்டீன்.
Ah
டேடி
July sixteen
இல்லை, July eleven one one.
seventeen eleven eighteen October twelve.
அக்காது Very good. அக்காது மட்டும் நான் இங்கே நல்லா ஞாபகம் வச்சுருக்கிறேன். அம்மாதையும் அப்பாதையும் மறந்து போய்டுற.
இல்லை இல்லையே.
இன்னும் இல்லையே.
இருக்குதா?
ரெடியா போகலாமா?
ம்
இரு இரு, நான் எடுத்துக்கிறேன். இரு, ட்ரெஸ்ஸு கலைஞ்சிட போகுது, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ
நீ இந்த பை லஞ்சும் விளக்கு பை எடு. டைம் ஆச்சு, கோயிலுக்கு வர போயிட்டு போகணும். சூப்பராக இருக்கீங்க. கோயிலுக்கு வர போயிட்டு போகணும், டைம் ஆச்சு. வா, இறங்கு கீழே.
வண்டிட்டு நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். இப்படி வாங்க, இப்படி வாங்க. வண்டியில் ஏறி உட்கார ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்.
அம்மா, என்னம்மா கேப் எடுத்து போதுமா?
என்ன பாரு. ம் போடு. ஏய் காமிங்க, என்ன பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்கு என் செல்லம்.
நல்லா இருக்கே. அம்மா, இதை நான் போட்டுக்கிறேன்.
போட்டுக்கடி.
வெற்றிக்குட்டிக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டு விட்டதுமே அப்பப்போ ஒன்று ரெண்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன், வீடியோவில் ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு குட்டி ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கடையில் வந்து பால் வாங்க வரும்போது இந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து இருந்தது. அது பத்து ரூபா கிஃப்ட் பாக்ஸ் தாங்க. அன்றைக்கி வந்து நான் பால் மட்டும்தான் வாங்குறதுக்கு பணம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், எதுக்கு எடுத்துகிட்டு வரல. சரி இன்னொரு நாள் வாங்கி தரேன்டான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்புறம் நேற்று நான் பால் வாங்க வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கடையில் இந்த கிஃப்ட் வந்து இருந்தது. வெற்றி அன்றைக்கே வந்து கேட்டான். சரி அதனால தான் அவன் பிறந்த நாள் அதுவுமே அவனே கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு பிடிச்ச கலர் கிஃப்ட்டு எடுத்துக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அவனுக்கு அவ்வளோ ஹாப்பிங்க அந்த கிஃப்ட்டு வாங்கி கொடுத்ததில். வெற்றி குட்டிக்கு இந்த பர்த்டே கிஃப்ட்டு பத்து ரூபாலே வந்து முடிஞ்சிருச்சுங்க. மற்றபடி அவனுக்கு பிடிச்சது எல்லாமே வந்து பண்ணியிருந்தோம். என்னாலும் கிஃப்ட்டு பெரிய லெவலில் வாங்கலை, பத்து ரூபாலே வந்து சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. அவனுக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு அந்த ஃபேண்டசி பிஸ்கெட் வந்து கேட்டிருந்தான். அப்புறம் அதையும் வந்து வாங்கி கொடுத்தேன். வெற்றி ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தாங்க வந்திருந்தோம். அவன் கையிலே வந்து விநாயகருக்கு விளக்கு போட சொல்லியிருந்தேன்.
ஒன்று தான். ஐந்து கரத்தனை சொல்லிகிட்டே பண்ணுங்க. ஐந்து கரத்தனை.
ஐந்து கருத்தனை அவையனை
ஆ ஆ இந்தி நிலம்பரை. ம் ஒழுமேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வந்து இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். உங்களுடைய அருளும் ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் கொடுங்க, எங்களுக்கு எப்போதும் துணையாக இருங்கன்னு சொல்லி வேண்டி சாமிகிட்ட வேண்டிக்கோங்க. நல்ல படிப்பறிவு.
வெற்றிக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி சாமி கும்பிட்றதோட அந்த கிஃப்ட் பாக்ஸ்குள்ளே என்ன தான் இருக்குங்கிற அந்த ஆர்வம் தாங்க அவனுக்கு அதிகமாக இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு அவசர அவசரமாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போவே இந்த கிஃப்ட்டு பிரித்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆனால் வெயிட்டாக இருக்குது, என்னமோ இருக்குது. ஆனால் என்ன இருக்குன்னு தெரியல. அதை வச்சுக்கோ பத்திரமா. ம் கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க. ஸ்லோவாடி அந்த இதெல்லாம் எடுடி. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான். என்ன என்னது ஸ்லைமா? ஏய் சூப்பர். காமிங்க கிளிட்டர் ஸ்லைமு. இரு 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 ஆ
எடுத்து காமிக்கிறேன். எனக்கு இது பிடிக்கும்.
பிடிக்குமாடி? காமிங்க.
வாவ், என்ன எப்படி இருக்கு?
ஜெல்லி மாதிரியே இருக்கானா? ஜெல்லி
ஜெல்லி மாதிரி இருக்காடி. ஹாப்பியா? சரி சரி வச்சிருங்க, வீட்டுக்கு வச்சு வந்து விளையாடலாம். அம்மா இதில் வச்சிரு. வா சுத்து வா, போ முன்னாடி போ, ஷூ போடு.
வெற்றிக்குட்டியை ஸ்கூல்லேயும் கொண்டு வந்து விட்டாச்சுங்க. யாரும் இன்னும் வரல. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன். ஏன்னா கடைக்கு போயிட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு தான் ஸ்கூலுக்கு வரணுங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பி வந்ததுனால இப்போ தான் ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வீட்டுக்கும் வந்துட்டேன். இன்றைக்கி வந்து அவனுடைய பர்த்டே ஸ்பெஷல் வந்து ரொம்ப எதுவும் கிடையாதுங்க. அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அவனுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து தக்காளி தொக்கு மட்டும் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். மூணு வேளையும் சப்பாத்தி போட்டால் விரும்பி சாப்பிடுவாங்க, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி மாவு இன்னும் இருக்குது. எனக்கும் சாதனாக்கு சாதனாக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் லீவு தான், இன்னும் எழுந்திருக்கல. சாக்லேட் இது வந்து ஈவினிங்காக டியூஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக தனியாக பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். ஸ்கூலுக்கு தனியாக வந்து கொடுத்துட்டேன். இன்றைக்கி லஞ்சு வந்து என்ன பண்ணியிருந்தேன்னு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசாலா தான் வந்து பண்ணியிருந்தேன். தயிர் இருந்தது, அதோட விட்டாச்சு. அப்புறம் நேற்று வச்ச ரசமும் கொஞ்சம் இருக்குது, அதை சூடு பண்ணி மதியமாக வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பாதாம் பிசின் வந்து எது எதுக்கு வந்து நீங்கள் கலந்து குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பழைய இது சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நீராகாரம் தண்ணியில் கலந்து குடிப்பேன், ஜூஸில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோர் நீர் மோரில் கலந்து குடிப்பேன். அது பாதாம் பிசினில் வந்து கொஞ்சமாக தயிர் மீந்துன்றது தான் அதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒரு பதினோரு மணி போல் அதை கொஞ்சமாக சால்ட்டு லெமன் சேர்த்து அதை குடிச்சிப்பேன். வெயிலுக்கு கொஞ்சம் கூலாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு மட்டும்தான் இப்போ வந்து சப்பாத்தி பரோட்டா மாரி வந்து போட்டிருந்தேன். நேற்று நைட்டே வந்து மாவு பிசைஞ்சிருந்தாங்க. நேற்று நைட்டு வந்து பூரி வந்து போட்டு உருளைக்கிழங்கு மசாலா தான் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மீதி இருந்தது. நைட்டு பூரி தான் வந்து பண்ணியிருந்தேன். அப்படியே பூரிக்கு மாவு பிசையும் போதே தனியாக சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்ட்டு. இப்போ எனக்கு மட்டும் ஒரு நூல் பரோட்டா மாதிரி வந்து போட்டுக்கிட்டேன். நூல் பரோட்டா போடுறதுக்குன்னு தனியாக மீஷோவில் ஒரு கட்ரு வந்து பார்த்துங்க, செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை அம்மா வாங்கணும். இப்போ இந்த பீஸா கட்ரு வச்சு தாங்க லைன் லைனாக போட்டு பரோட்டா மாதிரி வந்து போட்டிருந்தேன். கோதுமை மாவில் பரோட்டா சூப்பராக வந்து வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா லேயர் லேயராக இருக்குது. நல்லா சூடாக இருக்குது. கையில் வந்து எடுக்கும்போதே அவ்வளோ சூடாக இருந்தது. கொஞ்சம் நல்லா மொத்தமாக வந்து போட்டிருந்தேன். கொஞ்சம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பரோட்டா போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த பரோட்டாக்கெலாம் வந்து சிக்கன் குழம்புலாம் இருந்தால் செம்மையாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு மசாலா அந்தளவுக்கு காம்பினேஷன் இல்லை தான், என்னால் வேறு வழியில் அதை தொட்டு தான் வந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக நான் வீடியோஸ் வந்து எடுக்கலைங்க. அதுக்கப்புறமா ஈவினிங்காக வெற்றிக்குட்டியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் தான் கொண்டு வந்து விட்டுருந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு இருந்தேன். இன்னும் பசங்க வந்து வர வேண்டியவங்க இருக்காங்க. இப்போ இருக்கிற பசங்களை மட்டும் கொடுத்துட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டியை டியூஷனில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்து மற்ற சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதெல்லாம் முடிச்சிட்டு இருந்தேன். சாதனா போய் அவங்களே வந்து பிக்கப் பண்ணிவிட்டு வர சொல்லிவிட்டேன். அவங்க அப்படியே பசங்களை கூட்டிகிட்டு கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்களா லேட் ஆகிடுச்சி.
நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடியில் தான் வந்து கேக் கட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் இயர் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தோம். அவங்க பசங்களை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு நேராக டைலர் கடைக்கு வர போயிருந்தாங்க. யூனிஃபார்ம் தைக்க கொடுத்துருந்ததுனால அங்கேயே வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேக் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வரவே ஏழரை மணி போல் ஆகிடுச்சி, இருட்டாயிடுச்சு. எனக்கு அதுவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மேலே கேக் கட் பண்ண முடியலையேன்ட்டு. அப்புறம் வேறு வழி இல்லைங்க, வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு சும்மா சிம்பிளாக தான். எப்போதுமே நம்ம வீட்டில் எந்த ஒரு செலிப்ரேஷனாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். அதுவும் மெயினாக பர்த்டே எங்கள் நாலு பேருக்குள்ளேயே வந்து முடிச்சுப்போம். கேக் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கீழே ஆண்டி வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருமா, அவ்வளோதான் தவிர ரொம்ப சிறப்பாலாம் எதுவும் பண்ண மாட்டோம். இந்த கேக் வீடியோ க்ளோஸ்அப்பில் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே அவங்க ஃபோனில் இருக்குது. அது இன்னொரு ஃபோன் ஒன்று இருக்கும், அந்த ஃபோனில் எடுத்திருந்தாங்க. அது வந்து காப்பி பண்ண மறந்துட்டாங்க. அது வேணா இன்னொரு வீடியோவில் வந்து நான் காமிக்கிறேன். இது பிளாக் ஃபாரஸ்ட்டு தான் வந்து வாங்கியிருந்தாங்க. கேக் உண்மையில் பார்க்க அவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஒன் கேஜி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வேறு கடையில், எப்போதும் வாங்குற கடையில் வாங்கலை, வேறு கடையில் வாங்கியிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான் அதை வந்து சொல்லியிருந்தாங்க ஒன் கேஜி. ஏன்னா ஏற்கனவே லேட் ஆகிடுச்சு, ட்ரெஸ் சேஞ்செல்லாம் வந்து பண்ணல. டியூஷன்லேருந்து வந்ததுமே அப்படியே கையிடவே வந்து கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுமே வெற்றிக்குட்டிக்கு ஃபேஸ் வாஷ் கூட வந்து பண்ணலைங்க, டைமும் இல்லை. ஏன்னா கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க கொஞ்சம் வெளியில் கிளம்புறாங்க. அப்படியே போயிட்டு நைட்டு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்த உடனே கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பர்த்டேக்கு கேக் நல்லபடியாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஆளுக்கு ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெற்றிக்குட்டிக்கு அன்றைக்கி வந்து யூடியூப்பில் ஒரு ரெண்டு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அவனுக்கு சர்ப்ரைஸாக அது வந்து போட்டு காமிச்சிருந்தேன். அதுவும் இந்த செகண்ட் வீடியோ, இந்த யார் அந்த பையன் நான் அந்த அந்த பையங்கிற பாட்டு, அதுக்கு வந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டிருந்தேன். வெற்றிக்குட்டிக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அது அப்படியே டிவியில் வந்து போட்டு காமிச்சிட்டு இருந்தேன் அவனுக்கு, அம்மா உனக்காக அது பண்ணியிருக்கேன் பாருடா அப்படின்ட்டு.
வெற்றிக்குட்டி ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அவனுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பத்து ரூபா கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி கேக் அவனே போய் கூட போயிட்டு அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுத்தாங்க அவங்க அப்பா. அது இல்லாமல் அன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் பரோட்டா தாங்க வந்து கேட்டிருந்தான். அதுவும் நாங்கள் எல்லா ஃபேமிலியாக சேர்ந்து எப்போதும் ரெகுலராக மாதத்துக்கு ஒரு தடவை அந்த முனியாண்டி விலாஸ் போய் வந்து சாப்பிடுவோம். அங்கே தான் அவனை கூட்டிகிட்டு போய் அங்கேயே சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வர பிளானில் தான் வந்து இருந்தோம். அப்புறம் அவங்க கொஞ்சம் வேலையாக வெளியில் போனதுனால சரி வராது, நான் வாங்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டாங்க. வெற்றிக்குட்டிக்கு வந்து பிடிச்ச மாதிரி அவனுக்கு பரோட்டானா அவ்வளோ விருப்பங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதுவும் இன்றைக்கி மூணு பரோட்டா வேணும்னு வந்து கேட்டான். அது வாங்கிட்டு வந்ததில் அவனுக்கு அதுவும் இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மாதத்துக்கு ஒரு வாட்டி தாங்க வெளியில் க பரோட்டா வேணும்னா வாங்கி வந்து கொடுக்கறது தவிர அடிக்கடி ரொம்ப வாங்கி கொடுக்கறது கிடையாது. இது அவனுக்கு செம பசி வேறங்க. அவங்க கொஞ்சம் வெளியில் போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அவனுக்கு பசியே தாங்க மாட்டான். வந்ததுமே வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அவங்க வந்து கிள்ளி பரோட்டா மாரி செஞ்சு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு முட்டைலாம் வாங்கிட்டு வந்து அவங்க அடுப்பிட்டு இதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கள் மூணு பேருக்கும் பசி தாங்கலை. நீங்கள் செய்யும் போது ஆள் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட உட்காந்துட்டோம். அவங்க தான் அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டியுடைய பர்த்டே வந்து அன்றைக்கி அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். ஏன்னா அவன் நினச்சபடி எல்லாமே வந்து நடந்தது. எனக்கு தான் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்தது. அதாவது கேக் வந்து மேலே மொட்டை மாடியில் கட் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுமாரி நைட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். அது ரெண்டுமே வந்து நடக்கல. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று தான் வந்து நடக்குது. இருந்தாலும் எல்லாம் நல்லபடியாக வந்து முடிஞ்சதுங்க. இன்றைக்கி வந்து வெற்றிக்குட்டியோட பர்த்டே அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எப்படி போயிட்டு இருந்ததை தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.